ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் கொஞ்சம் நல்லா வீடியோ போடலை அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த மூக்கு அடப்பு விடவே மாட்டேங்குது. அது அந்த பிள்ளைக்கு சளியெல்லாம் அவ்வளோவா இல்லை, ஆனால் மூக்கு மட்டும் அடைக்குது. அது எதனாலன்னு தெரியல. நானும் ப்ரைவேட்டு டாக்டரை பார்த்துட்டேன், கவர்மெண்ட்டு டாக்டர்லேயும் பார்த்துட்டேன். அது ஏன் எதனால அடைக்குதுன்னு தெரியல. சில பேர் மூத்திர சளிங்கிறாங்க. அதாவது அந்த துணி போடுறோம்ல, அதில் ஒன்றுக்கு போச்சுன்னா அதில் அப்படியே ஈரம் ஆகி ஆகி அப்படி வந்துருங்கிறாங்க. நிறைய சொல்கிறாங்க. அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. நிறைய விஷயங்கள் இருக்குது, இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது இல்லாமல் லீவு வேறையா பசங்களுக்கு. என்னைய டார்ச்சர் பண்ணிட்டாங்க, என்னைய வச்சு ஒரு ஒரு வழி பண்ணிட்டாங்க. பைத்தியம் மட்டும்தான் பிடிக்கலைன்னா பார்த்துக்கோங்களேன். அதுக்கு மீறி பாப்பாவை தூங்க விடாமல் பண்ணிடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக போயிடுது. பாப்பாவை கையிலேயே வச்சுக்கிட்டே இருந்தால் கை சோக்குன்றோமா இல்லையா? கீழே போட்டாலும் பயமாக இருக்குது. ஏன்னா சுந்தர் காலை மிதிச்சிட்டான் பாப்பா காலை முந்தா நேற்று. அதனால கொஞ்சம் அதுங்களை பயந்து பயந்து கையிலேயே வச்சுருக்கு. ஏன்னா ரெண்டு சின்ன பயலுகளா ஓடி ஆடி விளாடுறாங்க. வெளியில் போனால் தெருநாய் 10 நாய் கிடக்கு. நிறைய நியூஸில் பார்க்குறோம் தெருநாயெல்லாம் கடிக்குதுன்ட்டு. அதனால் என் பசங்க அந்த கேட்டை தாண்டி வெளியில் விட மாட்டேன். கேட்டு திறந்துருக்கோ பூட்டியிருக்கோ, ஆனால் வெளியில் விட மாட்டேன் நான். ரொம்ப வீட்டுக்குள்ளேயே விளாண்டாலும் பரவாயில்லன்ட்டு வீட்டுக்குள்ளேயே விளாடுவாங்க. பாப்பா மேலே விழுந்துருவாங்கன்ட்டு கையில் தூக்கி வச்சுக்கிறது, இல்லாட்டி தொட்டியில் போட்டுறது. தொட்டியில் போட்டாலும் ஒவ்வொரு இடி, மண்டையில் ஒரு இடி, காலில் ஒரு இடி இடிக்கத்தான் செய்கிறாங்க. என்ன செய்ய, நம்ம தானே பார்த்துக்கிறணும். இதுவும் சின்ன பிள்ளை, அதுவும் சின்ன பையங்க. எங்கள் வீட்டுக்காரர் என்ன செய்வார், காலையில் பள்ளிக்கூடம் போகிற வரைக்கும் இருப்பார். அவங்க எங்கிட்ட நவரும் எஸ்கேப் ஆயிடுவார். அப்புறம் மத்தியானம் வருவார், சாப்பிடுவார், படுத்திருப்பார், ஃபோன் பார்ப்பார். கரெக்டாக அவங்க 4 மணிக்கு வர்றாங்க பாருங்க. அவங்க வரவும் தெரிச்சு எங்கிட்ட ஓடி போயிடுவார். வேலை இருக்கா அந்த வேலை இருக்குன்னு. நைட்டு அப்புறம் 8 மணி, 8:30, 9 மணி ஆயிரும் அவர் வர. 4 மணிக்கு போகிற மனுஷன். அது வரைக்கும் அவங்கள நான் தான் சமாளிக்கணும். கரெக்டாக பாப்பா தூங்குற டைம் வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, காலையில் என் கூட எந்திரிச்சிருதுங்க. நான் எந்திரிச்ச உடனே அதுவும் எந்திரிச்சிருது. அதுக்கு எப்படி தான் தெரியும்னு தெரியல. தொட்டியில் போட்டாலும் சரி, கீழே போட்டாலும் சரி, நான் எந்திரிச்ச உடனே அது எந்திரிச்சிருது. அது எப்படி தான் கண்டுபிடிக்குதுன்னு தெரியல. ஒரு தாயோட அரவணைப்பும்பாங்கள்ல, அது மாதிரி என்னமோ நமக்கு பக்கத்தில் அது போய் ஒரு மழை கணக்க படுத்துக்கிறதுனால காற்று கீத்து போகாமல் கணகணன்னு கிடக்குதோ என்னவோ, எந்திரிக்கவும் கண்டுபிடிச்சிரும். அப்புறம் நான் வேலையெல்லாம் முடிக்கவும் பிள்ளைய பள்ளிக்கூடம் போகிற வரைக்கும் முழிச்சே இருக்கும். போய் அவங்கள விட்டுட்டு வந்து இப்போ தூங்க வச்சுட்டு வீடியோ எடுக்கிறேன். ஒரு நேரம் சினிங்கிச்சுன்னா நான் தூக்கி ஆட்டி விடுவேன், பார்ப்பேன். மறுபடியும் உச்சா போயிருக்கும். துணியை மாற்றினோம்னா எந்திரிச்சா தூங்காது, அதோட எந்திரிச்சிரும், அவ்வளோதான். இப்படித்தான் என் கதை போடுது. நிறைய பேர் பேம்பர்ஸ் போடுங்கன்னு சொல்கிறீங்க. பேம்பர்ஸ் போட்டால் அந்த பிள்ளைக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. சளி மூக்கு அடப்பு அதிகமாகுது, ஏன்னு தெரியல. நான் நைட்டில் நேற்று கூட மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க, இங்கே விடவே இல்லைங்க. கும்பகோணத்தில் மழை விடாதனால பாப்பாவுக்கு போடுற துணியெல்லாம் காயலை, ஈரமாகவே இருந்துச்சு. நைட்டு ஒரு பேம்பர்ஸ் வாங்கிட்டு வந்து போட்டு விட்டேன்.
காலையில் பார்த்தா மூக்கு அப்படியே அடைச்சிக்கிட்டு திணறுது. நான் என்ன தான் செய்யன்னு தெரில. பாவம் அது உடம்பா என்ன ஓயாமல் டானிக்கை ஊற்றி ஊற்றி ஊற்றி, அப்புறம் இந்த நாசில் ட்ரிப்பு, அது என்னது நாசில் ட்ராப்ஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்தாரு டாக்டர். அதை ஊற்றுனேன். அதை ஊற்றுனாலும் எனக்கு ஓயாமல் ஊற்றுனா ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருமோன்னு பயமாக இருக்குது. அதனால் அதையும் விட்டுட்டேன். என்ன தான் செய்யுது பார்ப்போம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம ஏதாவது கை வைத்தியம் செஞ்சால் எத்தனையோ நியூஸ் பார்க்குறோமா, அதனால் பயந்துக்கிட்டு நான் எதுவும் செய்யறதில்ல. கொஞ்சம் அப்படியே அப்படியே பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன தான் அது எப்போ தான் விடுது அப்படின்ட்டு. இல்லை டேபிள் பெயின் வச்சுருக்கிறதுனால சில சளி பிடிக்கும் அப்படிங்கிறாங்க, சில டஸ்ட் அலர்ஜிங்கிறாங்க, சில நீங்கள் தண்ணியில் வேலை பார்க்கக்கூடாதுங்கிறாங்க. ஒரே இதாக இருக்குது. ஒரு 5 மாதம் முடிஞ்சு 6ஆவது மாதம் பிறக்குது பாருங்க. அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை அதுவும் எப்போ சாப்பிட ஆரம்பிக்குதோ அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் சரியாகும் போல். இதோட 3 மாதம் ஆச்சு. இன்னும் 3 மாதம் நான் அந்த பிள்ளைய கண்ணுக்குள்ளே வச்சு பார்க்கணும். 6 மாதம் ஆச்சுன்னா நம்மள மாதிரி மனுஷர் மாதிரி எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிச்சுன்னா கொஞ்சம் க்யூர் ஆயிரும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து அந்த வீடு கட்டுறது விஷயமா செங்கலுக்கு ரொம்ப எங்கள் வீட்டுக்காரர் அலைஞ்சாருங்க. பாருங்க பாப்பா இரும்புது. இதனால தான் வீடியோ எடுக்க வர்றதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு வீடியோவே எடுக்க வர்றதில்ல. வீடு வேற மழை பெஞ்சா கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குமா, ஃபேன் போடலைன்னா மண்டையெல்லாம் வேர்க்குது. ஃபேன் போட்டால் ஒரு மாதிரி அதுக்கு குளிருதா என்னன்னு எனக்கு தெரியல. நானும் மப்ளர்லாம் போட்டு பொத்தி பொத்தி தான் வைக்கிறேன். இதுக்கு மீறி என்ன செய்யன்னு தெரியல. என் மைங்க 2 பேரும் மழை நேரத்தில் பிறந்தாங்க, ஐப்பசி மாதம். அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. இந்த பிள்ளை நல்ல வெயில் காலத்தில் பிறந்திருக்குங்க, ஜூன் மாதம். இப்படி உடம்பு இப்படி இருக்குது, என்னன்னு தெரியல. எங்கள் வீட்டுக்காரர் வந்து செங்கலுக்கு ரொம்ப அலைஞ்சாருங்க. உங்கள் ஊரில் செங்கல் என்ன விலைங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே செங்கல் 10 ரூபான்றாங்க, 11 ரூபான்றாங்க, என்னமோ இன்சில் போட்ட செங்கலுங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. ஒரு செங்கல் 10 ரூபாய்க்கு வாங்கி என்னங்க வீடு கட்டுறது? எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கும் ரொம்ப பயமாக இருக்குது. எங்கள் வீட்டில் என்ன நினச்சாலும் நீங்கள் நினச்சிக்குங்க, மாதம் ஒரு 28,000 ரூபா செலவாகுதுங்க. எங்கள் வீட்டுக்காரர் வியாபாரத்துக்கு வாரத்தில் ஒரு நாள் தாங்க போகிறாரு. மற்ற நாள் போக முடிய மாட்டேங்குது. ஏதாவது சூழ்நிலை தட்டி தட்டி போயிடுது. ஒன்று மழை பெஞ்சிருது, இல்லைன்னா ஏதாவது வெளி வேலையாக வந்துடுது. இப்படி ஏதாவது ரொம்ப அந்த சூழ்நிலை வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையாகவே இருக்குது. இப்படி இருந்தால் குடும்பத்தை எப்படி ரன் பண்ணுறதுன்னு தெரியல. நான் வேற பயங்கரமாக என்னை வேற சொல்லி சொல்லி காட்டுறாரு. நீ தானே YouTube சம்பளம் வாங்கி வாடகை கொடுத்துருவேன், 6,000 ரூபாய்க்கு வாடகைக்கு வீடு பாருங்க அப்படின்னு சொன்ன அப்படின்ட்டு இன்னும் சொல்லி காட்டுவார். 6,000 ரூபாய்க்கு வீடு பார்க்க சொன்னியே, இப்போ நம்ம மாட்டுக்கு அந்த வீட்டுக்கு போயிருந்தா நம்ம நிலைமை என்ன ஆகுறது அப்படின்ட்டு. இப்போ இதுனா கொஞ்சம் 3,500 ரூபா கரண்ட் பில்லு அது இதுன்னு. நேற்று தாங்க நானும் எங்கள் வீட்டுக்காரரும் உட்காந்து நோட்டில் எழுதணும். அந்த நோட்டை கூட தம்பி எடுத்துகிட்டு போயிட்டான் ஸ்கூலுக்கு. கணக்கு போட்ட பார்த்த மாதம் 30,000 ரூபா கிட்ட எங்களுக்கு ரவுண்டப் பண்ணால் வருதுங்க. ஒரு மனுஷன் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் போகிறாரு, போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. கையில் இப்போ இடம் விற்ற காசை வச்சு நாங்கள் இப்போ வீடு கட்ட போகிறோம். என்ன செய்கிறது?
குழப்பமாக இருக்குது. மாதம் 30,000 ரூபான்னா யோசிச்சு பாருங்கள். எங்களுக்கெல்லாம் இது ரொம்ப அதிகங்க அந்த செலவு. என்ன வீட்டுக்கு அவ்வளோ செலவு அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்கு கிடையாது. இதுக்கு முன்னாடி கடன் லோன்லாம் வாங்கியிருப்போம்ல, அதுகளுக்கே மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 ரூபா 20 ரூபா கிட்ட வந்துடுது. வீட்டு செலவு, சின்ன பையன் இல்லையா, அவங்களுக்கு வாங்கி தர்றது, பாப்பா இருக்குது, பாப்பாவுக்கு மருந்து மாத்திரைன்ட்டு அது வேறு நிறைய செலவாகுது. இந்த பிள்ளைய ஒரு லெவல் பாப்பா அழுதுருச்சு, இருங்க ஆட்டி விட்டு வாரேன். பார்த்தீங்களா, இதனால தான் வீடியோ எடுக்கிறதுக்கு கஷ்டம். லைவ்னா கூட அங்கனக்குள்ளே உட்காந்துக்கிட்டே நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே ஆட்டி விட்டுருவேன், என்னத்தையாவது பேசுவோம் அப்படின்ட்டு. ஆனால் வீடியோ அப்படி கிடையாது, நம்ம கண்டினியூஸாக பேசணும், பேசலைன்னா பார்க்க மாட்டாங்க. சரி, இப்போ எதுக்கு உங்கள் குடும்ப பட்ஜெட்டை ஏன்ட்ட சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து வியூஸே போக மாட்டேங்குது. அது ஏன்னு எனக்கும் தெரியலை. ஏன்னா எங்கள் வீட்டில் இருந்தபோது சுற்றி வீடு கிடையாது, காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால எனக்கு நல்லா டவர் கிடைக்குமா, நல்லா வீடியோ போய்கிட்டு இருந்துச்சு. இங்கே வரவும் இது அடுக்குமாடி குடியிருப்பா, பக்கத்தில் வேறு பூரா வீடுகளாக இருக்கா, நெரிசலாக, மரம் வேறு குடை மாதிரி அடைச்சி கிடக்கா, டவர் வர மாட்டேங்கி, வீடியோ போக மாட்டேங்கி, வியூஸும் வர மாட்டேங்கிது. இந்த வீடியோவை ஒரு உங்கள் பொண்ணான கைகளால் ஒரு லைக்கு போட்டு ஹைப்பு பாயிண்ட் கொடுத்து என்னத்தையும் அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தி விடுங்கள். ரொம்ப நாள் வீடியோ போகாதனால இந்த வீடியோ ஒரு 2 கேவாவது போகாதா அப்படின்னு எதிர்பார்த்து தான் போடுறேன். ஷார்ட்ஸும் போக மாட்டேங்கி. எனக்கு வந்து வீடியோ போட்டால் தான் ஷார்ட்ஸு போகும், அது என்னன்னு தெரியல, எங்கேயாச்சும் சுவிட்சு கிச்சு வச்சுருக்காங்களான்னு தெரியல. அதனால் தயவு கூர்ந்து என்னத்தையாவது இந்த வீடியோ வியூஸ் போக வைங்க. ஏன்னா இது எனக்கு ஒரு உதவியாக இருக்குங்க. 4 மாதம் ஆச்சு நான் சம்பளம் வாங்கி, இந்த மாதம் எனக்கு சம்பளம் வருது. பெருமையாக சொல்கிறேன், 4 மாதம் கழிச்சு சம்பளம் வாங்குறேன்ட்டு. நான் ஒரு 8,000 ரூபா சில்லற வரும், அவ்வளோதான். இது வந்து எனக்கு ஒரு உதவியாக இருக்குங்க. ஒரு செங்கல் வாங்கவோ ஒரு சிமெண்ட் வாங்கவோ என்னால் முடிஞ்சதை அவர் கொடுப்பேன். இல்லைன்னா என் பிள்ளைகளுக்காவது ஏதாவது செலவுக்காகும். நான் நினச்ச கொடி கொலுசு எடுப்போம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் வீடு கட்டணுமா வேண்டாமா அப்படிங்கார். எனக்காவது கொலுசு வீடு கட்டணுமா வேண்டாமா, ஒரு ஃபோனு உடஞ்சி போச்சு ஒரு ஃபோனு வாங்கி கொடுங்கன்னு, வீடு கட்டணுமா வேண்டாமா, ஐயா பழசுலையாவது வாங்கி கொடுங்க, வீடு கட்டணுமா வேண்டாமா. ஒரு அது வேத வாக்காவே அவர் எடுத்துக்கிட்டாரு. கொஞ்சம் பயப்படுறாரு. ஏன்னா எங்கள் மாமனார் இல்லை, மாமியார் இல்லை, எங்கள் அம்மா இல்லை, யாருமே இல்லாதங்கும் போது நமக்கு உதவி செய்கிறதுக்கு, அதாவது பெரிய ஆளுக, நான் பண விஷயத்துக்கு சொல்லலை, ஒரு ஒரு அறிவுரை சொல்லணும்ல, அந்தளவுக்கு வயசில் பெரிய ஆளுக யாரும் இல்லை, எல்லாம் இறந்து போயிட்டாங்க. அதனால கொஞ்சம் நாங்கள் 2 பேரும் கொஞ்சம் கஷ்டப்படுறோம். ஆளு இருக்கும்போது அருமை தெரியாது, இல்லாத போது தான் எல்லாருக்கும் அருமை தெரியும். அந்த மாதிரி தான் நாங்களும் கஷ்டப்படுறோம் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இதை விட ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். டாட்டா பாய். மறக்காமல் லைக் போட்டுருங்க. பாய். இந்த செங்கல் விலையை உங்கள் ஊரில் என்னன்னு கேட்டு சொல்லுங்கள். பாய் பாய்.